ஒரு பூ பை வாங்கி போனா கூட இருபது ரூபா போடுறாங்க. அப்புறம் நீ இப்போ இது இலவசமா எதுக்கு பஸ்? நாங்க கேட்டோமா உனக்கு இலவசமா?
திமுக ஆட்சியை கிழித்து தொங்கவிட்ட பூக்கடை அக்கா, வஞ்ச புகழ்ச்சி அணி என்றால் இதுதானோ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடு பிடித்து வருகிறது. இம்முறை போட்டிகளும் அதிகமாக உள்ளது. ஆளும் கட்சிக்கு சரியான போட்டியாளராக களமிறங்கியுள்ளார் தலைவர் vijay. கடந்த தேர்தல்களை விட இந்த தேர்தல் மக்களிடையே அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் யூடியூப் சேனல்கள் முதல் செய்தி சேனல்கள் வரை நாளுக்கு நாள் மக்களிடையே கருத்து கணிப்புகள் நடத்தி வருகிறது. திமுக ஆட்சியை குறித்து மக்களிடையே கருத்துகள் கேட்கப்பட்டு வந்தது. அப்போது திமுக ஆட்சியை முதலில் புகழ்ந்து பேசிவிட்டு பிறகு ஒரே போடாக போட்டுள்ளார் பூக்கடை அக்கா ஒருவர். திமுக நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி பண்ணியிருக்காங்க, அவங்களோட ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்கவே அதற்கு அந்த பூக்கடை அக்கா ரொம்ப நல்லா பண்றாங்க, அவங்க ஆட்சி தான் அடுத்த வருஷம் வரணும்னு மக்கள் வேண்டுறாங்க, ரொம்ப நல்லா பண்றாங்களே, அடுத்த வருஷம் அவங்க தான் வரணும், வேற யாரும் வரக்கூடாது, மாத்தி யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. பஸ் இலவசம்னு சொல்றாங்க, ஆனா ஒரு லக்கேஜ் தூக்கிட்டு போனா அதுக்கு தனியா காசு வாங்குறாங்க, ஒரு பூப்பைய தூக்கிட்டு போனா கூட காசு வாங்குறாங்க, அப்போ இலவசமா எதுக்கு பஸ் விடணும், நாங்க கேட்டோமா இலவச பஸ் என்று திமுக ஆட்சியின் மீது கடைசியில் கரியை பூசிவிட்டார் அந்த அக்கா.